இனிமே தாக்கும் மழைன்னு ஒன்று வரும். நல்ல மழை வந்து தாக்கும், நல்ல மழை மாதிரி தெரியும், தாக்கிரும். 2 நாளில் 3 நாளில் தாக்கும் பொழுது நமக்கு நீரும் உறிஞ்சாது, கீழே மண்ணுக்கு போகாது, நம்ம நிலத்தடி நீருக்கும் போகாது, அப்படியே வீணாவில் கடலுக்கு அரிச்சுக்கிட்டு ஓடும். கடல் மட்டமும் மேலே எகிரும். கடலோர பகுதிகளில் வங்கக்கடல் மோசமாக இருக்கும். எங்கே வந்து காற்று அதிகமாக வந்து ஒரு இடத்துல சுழற்சி பண்ணுதோ அந்த இடத்துல மேகத்தை தூக்கும். 20ஆம் தேதி வரலும் மழை, அதனுடைய மிரட்டல், அதனுடைய தாக்குதல். அதனால தான் அரசாங்கம் வந்து பயந்துக்கிட்டு உங்களுக்கு தாக்குதலான மழை இதுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு மக்கள் தான் ரெட் அலர்ட்னா உயிருக்கு ஆபத்து, உடைமைக்கு ஆபத்து, ஆடு மாடு கண்ணுக்கெல்லாம் ஆபத்து, அதனால் நம்ம எல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்குவோம் அப்படின்னு கடலோர பகுதி, கிராம பகுதியில் உள்ள மக்கள்லாம் தாக்குது, போட்ட ஒரேடே 300 mm 400 mmனு ஒரு அடி அடிச்சு அந்த இடத்துல ஒரு அந்த மாதிரி மழையை வந்து இன்னும் வந்து அந்த பூமி தாய் இன்னும் வரலும் பார்த்ததில்லை.
போட்டு தாக்குது.
கடல் ஓர மாவட்டங்களில் கடல் சீற்றம் வந்து ஒரு 2.7 மீட்டர் கூட இருக்கும் அலைகள். 3 மீட்டர் அலைகள்னு வச்சிங்கன்னா 3 மீட்டர் அலைகள் போது அந்த எக்ஸ்ட்ரா வரும்போது அந்த அது ஈக்குவலாக உள்ள கடலுக்குள்ள உள்காட்டுக்கு வரும். அதனால் யார் யார் என்ன செய்யணும், எங்கே ஆபத்து, என்ன என்னங்கிறது அங்கங்கே வானிலை அறிக்கைகள், அங்கேருந்து ஒவ்வொரு ஏரியாவில் உள்ள ஆபத்துகள் எல்லாம் வருது. நகராட்சி அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் வருது. தகவல் வர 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 எப்படி மேலாண்மை பண்ணலாம், யாரை அனுப்பலாம், எந்த அனுப்பலாம், நம்மளால் முடியலாம் இராணுவத்தை கூப்பிடலாமா அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே போர்க்கால அடிப்படையில் எல்லாம் தயாராகும். காவிரி முகத்துவாரம் பெரிய அகண்ட முகத்துவாரம். அது உங்களுக்கு தெற்க வேதாரண்யத்திலேருந்து வடக்க சீர்காழி வரலும் இருக்குது அதனுடைய முகத்துவாரம். காவேரியை பிரிஞ்சு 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 கிட்டத்தட்ட 12-13 ஆறுகளாக மாறுது. அப்படியே நமக்கு விரல் மாதிரிங்க போய் முடியும். அப்போ அங்கே முடிகிற காலத்தில் அந்த இடமெல்லாம் கடலுக்கு ஈக்குவலான உயரம், கடல் மட்டமும் அது ஒன்றா இருக்கும். அந்த இடத்துக்குள்ள தண்ணி ஃபுல்லாக கூட வரும். அந்த எதிர்த்து வரும்பொழுது அந்த வெள்ள பாதிப்பு ஏறிக்கிட்டே போகும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ப்ரொஃபஸர் திரு ramachandran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இந்த வருஷம் சென்னையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு மழை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து கிளைமேட் வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் டெல்டா, மயிலாடுதுறை இந்த மாதிரியான சுற்று வட்டாரங்கள், புதுச்சேரி இந்த மாதிரியான இடங்கள்ல மழை ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி இதோட நமக்கு முடிஞ்சிருச்சா இல்லை எப்படி இருக்குது?
இந்த ஆண்டு வந்து வடகிழக்கு பருவக்காற்று வந்து கொஞ்சம் அதனுடைய நமக்கு ஒரு சாதகமான நல்ல மழை இல்லை. மழை இல்லைனாலும் உங்களுக்கு இந்த திடீர்னு இந்த தென் மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்துக்கிட்டே தான் இருக்குது கடலோர பகுதியில். இப்போ இன்றைக்கி 3 நாளாக வந்து இந்த புயல் சின்னம்னு அப்படியே மணிக்கு சராசரியாக 40 கிலோமீட்டர் தான் குறைஞ்சிருச்சு வேகம். நம்ம இப்போ சென்னையை கிட்டெல்லாம் நோக்கி வரும்போதெல்லாம் ஒரு 27 கிலோமீட்டர் தான் நேற்று இப்போக்கி 27 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்குது. ஒன்றும் அது பெரிய பயப்படக்கூடிய ஒன்றும் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டங்கள் நல்லா தஞ்சாவூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு தெற்க ராமேஸ்வரம் வரலும் நல்ல கனமழை இப்போது இந்த வருஷம்.
ம்.
அது இன்றைக்கி 3 நாளாகவே பயங்கர கனமழையில் ஓடிட்டுருக்கு. ஆனால் அதனுடைய தாக்கம் வந்து ஒரு எச்சந்தாங்க. அதனுடைய அந்த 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 புயலினுடைய எச்சந்தான். ஃபுல் புயல் எச்சம் அதுதான் அடிச்சதுலாம் இலங்கையில் போய் அடிச்சிச்சு. இந்த தடவை இலங்கையினுடைய மேற்கு கிழக்கு இந்த அம்பாறை மாவட்டம், திரிகோணமலை மாவட்டம்
டோட்டல் தென்னை மரம் ஃபுல்லாவே முழுகிற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல?
எல்லாமே உங்களுக்கு தண்ணீர் வந்து அது வந்து உங்களுக்கு கடல் மட்டத்துக்கு ஈக்குவலான தூரம் உள்ளது அதிகமாக இருக்கும் அந்த கிழக்கு மாகாணங்களில்.
ம். ம்.
திரிகோணமலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்கி இருக்கிற இடமும் கடலும் ஒன்றா இருக்க மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு கடல் மட்டத்தோடு சமசீராக இருக்கிற இடம். அதனால் அது வந்து உங்களுக்கு அதனுடைய தாக்கம் அதிகம் வந்து திரிகோணமலை பூமியில். மேடு அதிகமாக இருந்ததுன்னா அங்கே தண்ணி எவ்வளோ தேக்கம் வந்தாலும் இப்போ உங்களுக்கு மெரினா பீச்சுங்கிறது ஒரு 3 மீட்டருக்கு மேலே இருக்கும். நம்ம எவ்வளோ பெரிய அலை வந்தாலும் மெரினா பீச்சுக்கு மேலே வராது.
ம்.
இங்கே வந்து நம்ம கடல் மட்டத்தில் உயரம் இருக்கும். அது கடல் மட்டத்துக்கு அப்படி தாழ்வான பகுதி இலங்கை பகுதியெல்லாம், இலங்கையினோட கிழக்கு மாகாணங்கள்லாம். அது இந்த மாதிரி புயல்கள் நம்ம எதிர்கால சின்னம் வரும்போது கரையோர பகுதியெல்லாம் அழியலாம். கரையோர பகுதியில் பெரும் அரிப்பு இருக்கலாம், மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும்.
ம்.
அது இங்கே நமக்கு தென் மாவட்டங்களும் இப்போ இருக்குது.
ம்.
தேதிக்கு இன்றைக்கி தஞ்சாவூர் டெல்டா பகுதியெலாம் இன்றைக்கி நிறைய இடத்துல நீர் மூழ்கிடுச்சு, விவசாயம் மூழ்கிடுச்சு.
ம். ம்.
மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் வகை வழியில் இல்லை
நம்ம கரையோர பகுதிகளுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? மூழ்குற மாதிரி?
ஆபத்து வந்துங்க. நமக்கு கரையோர பகுதிகளில் வந்து தண்ணி உள்ளே வரும். என்னன்னு கேட்டீங்க, வெள்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காவிரி முகத்துவாரம், காவிரி முகத்துவாரம் பெரிய அகண்ட முகத்துவாரம்.
வெள்ளம் மாதிரியா?
அது உங்களுக்கு தெற்க வேதாரண்யத்திலேருந்து வடக்க சீர்காழி வரலும் இருக்குது அதனுடைய முகத்துவாரம். காவேரியை பிரிஞ்சு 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 கிட்டத்தட்ட 12-13 ஆறுகளாக மாறுது. அப்படியே நமக்கு விரல் மாதிங்க போய் முடியும். அப்போ அங்கே முடிகிற காலத்தில் அந்த இடமெல்லாம் கடலுக்கு ஈக்குவலான உயரம், கடல் மட்டமும் அது ஒன்றா இருக்கும். அந்த அந்த இடத்துக்குள்ளே தண்ணி ஃபுல்லாக கூட வரும். உள்ளே இங்கே இருந்தும் அங்கே கீழே மேல் பகுதியிலேருந்து நீர்பிடிப்பு பகுதியிலேருந்து தண்ணீர் வரும், இங்கேயும் தண்ணீர் வரும். அந்த எதிர்த்து வரும் பொழுது அந்த வெள்ள பாதிப்பு ஏறிக்கிட்டே போகும். கடல் உப்பு தண்ணியும் கொஞ்சம் உள்ளே வரும்.
ம்.
அது எதிர்காலத்தில் கடல் மட்ட உயர்வுலேயே சமமாக இருக்க இடத்துக்கு அந்த பாதிப்பு வரத்தான் செய்யும். அது மேலாண்மைக்கு தான் நம்ம கையாண்டுக்கணும்.
ஓகே.
எதிர்காலம் வந்து பேரிடர்வுகள், இந்த புயல் சின்னம், திடீர் மேக உயர்தல், அதாவது மேகம் வந்து லிஃப்டிங் பண்ணுவாங்க. அதை வந்துங்க அங்கங்கே மேகத்தை சடக்கு சடக்கு வந்து அந்த காற்றினுடைய திசைங்க அப்படி மாறி மாறி வருது. இது வந்து காற்றளவு தாழ்வு தான். எங்கே வந்து காற்று அதிகமாக வந்து ஒரு இடத்துல சுழற்சி பண்ணுதோ அந்த இடத்துல மேகத்தை தூக்கும். அந்த மேகத்தை தூக்கும் தன்மை முன்னாடி வந்து யூனிஃபார்ம்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்தது. வடகிழக்கு பருவக்காற்றுனா ஒரே மாதிரி வந்து மேகங்கள் இருக்கும் அடர்த்தி. நீ இங்கேருந்து கோயம்புத்தூர் வரலும் பார்த்தீங்கன்னா மேக அடர்த்தி ஒரே மாதிரி இருக்கும், சமசீரான மழை பெய்யும்.
ம்.
இப்போ அந்த மேக அடர்த்திங்கிறது அங்கே துண்டு துண்டாயிடுது. மேலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டினியூஸாக எங்கேயுமே இருக்காது. ஒரு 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 கிலோமீட்டருக்கு மழை பெஞ்சிருக்கும் கரெக்டாக. அப்புறம் இங்கே நம்மக்கிட்ட மழையே இருக்காது.
இங்கேருந்து நீங்கள் இங்கே போனோன்னா அடையாறு போனோடனே அங்கே போனீங்கன்னா பயங்கர மழை பெஞ்சிருக்கும். அப்படியே இது கொஞ்சம் பார்டர் பார்டராக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ வந்து மழை பெய்யுது. ஒரு தோல்வி வானமண்டலம் அதில் வந்து காரணம் வானமண்டலத்தினுடைய மாற்றம், புவி வெப்பம் அடைந்ததுனால வானமண்டலத்தில் மாற்றம். அதனால் இந்த காலநிலை மாற்றத்தால் வந்து உங்களுக்கு இந்த இடையூறுகள்லாம் நம்ம வரத்தான் செய்யும்.
ஓகே.
கடலில் இடையூறுகள் வரும். அந்த இடையூறுகள் வந்து நம்ம தரையை தான் தாக்கும்.
ஓகே.
அதனால் கடலில் வந்துங்க தாழ்வு மண்டலம்னு உண்டாகலைன்னா, காற்றழுத்த தாழ்வுன்னு ஒன்று உண்டாகலைன்னா, மண்டலம் உண்டாகலைன்னா நமக்கு மழையே பெய்யாது. நமக்கு உண்டானது வந்து சாமி கடவுளே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிகமாக கொடு அப்படி தான் நம்ம வேண்டிக்கணும். அப்போ தான் மழை அதிகமாக பெய்யும் நமக்கு கிழக்கு கடற்கு. ஆனால் அதனுடைய பிஹேவியர் வந்து இப்போ உங்களுக்கு என்ன ராட்சசத்தன்மை. இப்போ இனிமேல் நீங்கள் இந்த காணொலி தான் முத முத சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் கனமழைன்னு சொல்லக்கூடாது, இனிமேல் தாக்கும் மழைன்னு தான் சொல்லணும்.
தாக்கும் மழை.
தாக்கும் மழை இனிமே வந்து முதல், ஏன்னா இன்னுமே முன்னாடி மிதமான மழை,
ம். ம்.
கனமழை, மிகவும் கனமழை அவ்வளோதான் சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து உங்களுக்கு வானிலை ஆய்வு சொல்கிறது. இனிமே தாக்கும் மழைன்னு ஒன்று புரியும். நல்ல மழை வந்து தாக்கும், நல்ல மழை மாதிரி தெரியும், தாக்கிரும். 2 நாளில் 3 நாளில் தாக்கும் பொழுது நமக்கு நீரும் உறிஞ்சாது, கீழே மண்ணுக்கு போகாது, நம்ம நிலத்தடி நீருக்கும் போகாது, அப்படியே வீணாவில் கடலுக்கு அரிச்சிக்கிட்டு ஓடும். கடல் மட்டமும் மேலே எகிரும். ஆக அந்த கரையோர கடலோர பகுதிகளில் வங்கக்கடல் மோசமானது. இன்றைக்கி வந்து மாறி வருகிற காலநிலை மாற்றத்தில் வங்கக்கடலுடைய மாற்றம் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டை வந்து பசிபிக் ஓஷனுடைய பசிபிக் கடலில் தான் முக்கியமான நிகழ்வு நடக்கும். ஏன்னா இருக்கிற ஆழ்கடல் வந்து பசிபிக் தான்.
ம்.
ஆழ்கடலில் தான் அதிக பூமியினுடைய உஷ்ணத்தை வந்து சூரிய உஷ்ணத்தையும் வாங்கும், உஷ்ணத்தையும் வாங்கும், அதிகமான மேகத்தையும் மேலே தள்ளும். அங்கே வந்து மாற்றங்கள் என்ன நடந்தாலும் அந்த மாற்றங்கள் வந்து எல்னினோ நிகழ்வுமாங்க. அந்த எல்னினோ லானினோன்னு சொல்லி அந்த நிகழ்வு வந்து பசிபிக் கடலில் உள்ள ஆழ்ந்த கடல் பகுதியில் உண்டாகும். அது என்னென்னா திடீர்னு உங்களுக்கு நீர் சூடாயிடும். அந்த நீர் சூடான உடனே அது வந்து உடனே அதிகமான மேகத்தை மேலே தள்ளி அந்த மேகங்களை அள்ளிக்கிட்டு போகும். இப்போ நமக்கு வந்து மேகங்களை தள்ளிக்கிட்டு போகிற பகுதி நமக்கு இப்போ இல்லை. இந்த வருஷம் மேகங்கள் இல்லாத வெறும் குளிர்காற்று வர்ற காலம்தான் நமக்கு.
ம்.
அந்த பசிபிக் ஓட்டுங்க ஆப்போசிட்டில் இருக்கும். நம்ம மேற்கு சைடில் உள்ள நமக்கு வந்து நம்ம கடல் முழுசும், நம்ம இந்திய மகா கடல் முழுவதும் அந்தமான்லேருந்து கிழக்க தெற்கே இலங்கை தெற்கேலேருந்து எல்லாமே வந்து இந்த வருஷம் குளிர் காற்றுகள் தான் இருக்க ஒழிய அதிக மேகம் தள்ளுதல் இல்லை.
சென்னை எப்படி சார் இருக்க போகுது?
மேகம் தள்ளுங்க இன்னும் நமக்கு உங்களுக்கு மான்சூன் பீரியட் வந்து இப்போ முன்னாடி வந்து டிசம்பர் 1ஆம் தேதியில் நின்றுடும். வடகிழக்கு பருவக்காற்றுங்கிறது அக்டோபர் நவம்பர் 2 மாதம் 60 நாள் பெய்யும். நவம்பர் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி முத வாரத்துலேயே நின்றுடும். இப்போ டிசம்பர் 20ஆம் தேதி வரணும் போகுது. ஒரு 20 நாள் வந்து போஸ்ட்போன், அதாவதுங்க அந்த மழை காலம் வந்து தள்ளிட்டு போகுது, டேட்டை தள்ளிட்டு போகுது. அப்போ டேட்டை வந்து நம்ம என்னடா இந்த மாதம் 1ஆம் தேதியோட மழை முடிஞ்சிருமே அப்படிங்கிறவங்க 20ஆம் தேதி வரலும் மழை, அதனுடைய மிரட்டல், அதனுடைய தாக்குதல், தாக்கும் மழைன்னு சொல்கிறேன்ல, தாக்குதல் நடைபெறுது இப்போ.
ம்.
அதனால் தாக்குதல் தான் இப்போ வந்து, அதனால தான் அரசாங்கம் வந்து பயந்துக்கிட்டு உங்களுக்கு தாக்குதலான மழை, இதுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு மக்கள் தான் ரெட் அலர்ட்னா உயிருக்கு ஆபத்து, உடைமைக்கு ஆபத்து, ஆடு மாடு கண்ணுக்கெல்லாம் ஆபத்து, அதனால் நம்ம எல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்குவோம் அப்படின்னு கடலோர பகுதி, கிராம பகுதியில் உள்ள மக்கள்லாம் மேலாண்மையில் யுக்தியில் தான் வச்சுக்கணும். எந்த உதவினாலும் வந்து உங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்காங்க. எல்லா இடத்துலையும் மாவட்ட நிர்வாகங்கள் தயாராக இருக்காங்க.
ம்.
ஒரே ஒரு சக்தியை மட்டும் நம்ம மறக்க முடியாதுங்க. அழிந்த போன நெல் விளைச்சலையோ ஏதோ மண்ணுக்கு நீரில் மூழ்கினதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அது மேலாண்மையில் செய்ய முடியாது. ஏன்னா அது தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்குது, அது முளைச்சி போச்சுன்னா ஒன்றும் இல்லை. விவசாயிகளுக்கு படும் துயரம், வருஷ வருஷம் படும் துயரம் அது.
வருஷம் வருஷம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மாற்றுப்பயிர் தான் போயிடணும் நம்ம. இல்லைன்னா அக்டோபர் நவம்பர்ல தாள் பெருசாக அந்த பழைய காலத்து தாள்கள் இருந்தது. அந்த பெரிய தாள்கள் உள்ள அந்த இது வந்து இப்போ நம்மகிட்ட இல்லை. இப்போ நெல் வந்து சும்மா எல்லாம் 2 அடி 1 அடிக்குன்னு நம்ம குறைச்சதுனுடைய வினை, நீண்ட தாள்கள் இருந்ததுன்னா நிலை தண்ணி நீர்நிலைகள் அதிகமானாலும் அது தாக்கு பிடிக்கும்.
ஓகே.
அந்த பழைய காலத்து நெற்பயிர் இல்லை, செந்நெல் இருந்தது பழைய காலத்தில்.
ம்.
அந்த செந்நெல் எடுத்தால் தான் நமக்கு வந்து நமக்கு பழைய காலம் மாதிரி நல்ல உயரமான 3 அடி 4 அடி உயரம் உள்ள செந்நெல், அது தண்டு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அப்போ நீர்நிலைகளை வந்து வளையாது. இப்போ இருக்கெல்லாம் அப்படியே யூரியா போட்டு வர நெல்லுனால தண்ணியில் கண்டா டப்புன்னு வளைஞ்சு கீழே விழுந்து எல்லாம் தண்ணியோட தண்ணி போயிடுது, மகசூல் எல்லாம் போயிடுது.
ஓகே.
எதிர்காலம் ரொம்ப டெல்டா மாவட்டங்களுக்கு மாற்றுப்பயிர் தான் அவசியம்.
மாற்று பயிர்னா எந்த மாதிரி?
ஏதாவது அங்கே என்ன தாக்கு பிடிக்குங்கிறத நம்ம பார்க்கணுங்க. மாற்றுப்பயிர்னா தாள் உயரமாக இருக்கிற ஒரு இது பண்ணணும். இல்லைன்னா வேறு எதையாவது உங்களுக்கு சாமை மாதிரி வேறு பயிரிட முடியுமா?
ம்.
சாமையெல்லாம் பயிர முடியுமா?
ம்.
ஏன்னா சாமையும் நெல்லுக்கும் ஒரே ஒரு அந்தஸ்து தான், ஒரே தான்.
ம்.
அதனால் ஏதாவது வேறு வகைகளுக்கு நம்ம உணவு வகைகளுக்கு போகணும், மாற்றிக்கணுங்க நம்மளை. நம்ம இந்த உணவு, இந்த அரிசிங்கிறது வந்து அந்த ஒரு 100 ஆண்டுகளில் தான் அரிசி இப்போ ரோகம் வெகு வெகுமாக முன்னிடுச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி தஞ்சை டெல்டா பகுதி தான் அரிசி இருக்கும். கொஞ்சம் இந்த பாலாறு, பெண்ணையாறு அப்படி தான் இங்கே அடையாறு, கூவம் இந்த பகுதியில் தான் நெல் இருந்து. மற்ற பகுதியெலாம் வந்து தமிழகம் வந்து வெறும் மில்லட்ஸ் தானே, தானியங்கள் தான் இருந்தது.
ஓகே. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மழை ரொம்ப கம்மியாக தான் இருக்குமா?
கம்மிங்க, குறைந்த கம்மியாக நமக்கு நம்ம நமக்கு 900 mm 900 mm 1000 mm பெய்யணும். இன்னும் வந்து ரீச் ஆகலை நம்ம.
இப்போ எது வரைக்கும் பெஞ்சிருக்கு?
இப்போ 700க்கு குறைஞ்சி தான் பெஞ்சிருக்கு, 700 mm கூட வரல.
ம்.
அதுவும் ஆங்காங்கே தான் ஈரப்பதம் இருக்குது. ஒரே ஈரப்பதம், சமமான ஈரப்பதம் இல்லை. அது நகர்ப்புறத்தை ஒன்றும் பாதிக்காது. ஆனால் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீர்லாம் நீர்ப்பிடிப்பு பகுதியில் வந்து செம்பரப்பாக்கம் ஏரியெல்லாம் நிறையிற அளவுக்கு தண்ணீர் நீர்ப்பிடிப்பு இருந்து வரணும்ல, அதெல்லாம் குறைஞ்சி போச்சுன்னா குடிநீர் பற்றாக்குறை இருக்கும்.
ம்.
எல்லா இடங்கள்லையும் பருவநிலை மாறி போச்சுன்னா குடிநீர் பற்றாக்குறை, விவசாயத்துக்கு தண்ணி பஞ்சம், அப்புறம் ஏப்ரல் மே மாதங்களில் வறட்சி, இதெல்லாம் தொடர்ந்து பாதிக்கும்.
ம். டிசம்பர்ல ஏதாவது ஆபத்து இருக்குமா? ஏன்னா வழக்கம் வழக்கம்.
டிசம்பரில் உங்களுக்கு இந்த எப்பயுமே இந்த ஒரு 30 ஆண்டுகளில் வந்து இந்த நான் டிசம்பரில் தானே ஆபத்து வருது. இந்த 30 ஆண்டுகளில் கணிச்சிங்கன்னா அதுக்கு பேர் மழைக்காலம் தள்ளி போகுது.
ம். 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 ம்.
மழைக்காலம் போஸ்ட்போன் பண்ணுவாங்க, தள்ளி போகுது.
ம்.
அது நம்ம என்ன பண்ண முடியுங்க? இப்போ நம்ம புள்ளி விவரத்தை பார்க்கும்போது ஒரு நகர்தல் இருக்குது. அப்புறம் அந்த நகர்தலில் தாக்குதல் தான் இருக்குது. நல்லா சாதாரணமாக நகர்ந்தாலும் பரவாயில்ல, இன்னும் 15 நாள் மழை பெய்யட்டுமே அப்படின்னு ஒரு நல்ல மழை பெய்யக்கூடிய காலமாக இல்லை, தாக்குது.
போட்டு தாக்குது.
போட்டு ஒரேடே 300 mm 400 mmனு ஒரு அடி அடித்து அந்த இடத்துல ஒரு அந்த மாதிரி மழையை வந்துங்க இன்ன வரலும் இந்த பூமி தாய் இன்ன வரலும் பார்த்ததில்லை. பூமி தாய் வந்து மெதுவாக 100 mm 60 mm மழை பெஞ்சால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை நிலத்தடி நீர் போகும் கீழே.
ம்.
இன்னும் பஞ்சமில்லாத உலகமாக இருந்தது, பஞ்சமில்லாத விவசாயம். இது அடிக்கிற மழை சரியான தான் ஓடி போயிடுது கடலுக்கு. சன நொடியில் காடுக்கு போய் கடலுக்கு போனால் நமக்கு என்னங்க இல்லை, உப்பு தண்ணியாக போய் மிஞ்சும்.
ம். உப்பு தண்ணி தான்.
அப்புறம் அங்கே கடலும் உங்களுக்கு சீற்றத்தில் தான் இருக்குது. கடல் சீற்றமும் ஜாஸ்தி. கடல் ஓர மாவட்டங்களில் கடல் சீற்றம் வந்து ஒரு 2.7 மீட்டர் கூட இருக்கும் அலைகள். 3 மீட்டர் அலைகள்னு வச்சிங்களேன். 3 மீட்டர் அலைகள்ங்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா வரும்போது அது ஈக்குவலாக உள்ள கடலுக்குள்ளே உள்காட்டுக்கு வரும். அந்த கடலில் தள்ளுதல் இருக்குல்ல, தண்ணியை உள்ளே தள்ளும். அப்போ உப்பு நீரும் நல்ல நீர்லாம் கலந்து அந்த இடத்துல வந்து அந்த பூமியும் மாறும். இதெல்லாம் நிறைய இப்போ நிகழ்வுகள், இந்த இப்போ தற்கால நிகழ்வுகள் வந்து தஞ்சை மாவட்டத்துலேயும் எல்லா கடலோர மாவட்டங்கள்லேயும் உப்பு நீர் உள்ளே வருதல், அது ஒரு பெரிய, அது ஒரு எதிர்கால மேலாண்மையில் பெருசாக செய்யணும்.
ஓகே.
அது வந்து நீங்கள் இங்கே வந்து இருக்கிற நீரை பிடிச்சி நிலத்தடியில் அனுப்பிச்சு கிழிச்சிங்க, அதை தள்ளி விடணும், உப்பை தள்ளி விடணும் அடியில்.
ம்.
அப்படி தான் செய்யணும். நிறைய மற்ற நாடுகள்லாம் அதான் செய்கிறாங்க. பெரிய பணம் வேணும், திட்டங்கள் பெருசாகவும் பணங்கள் வேணும்.
ம்.
மேலாண்மை யுக்திங்க. இந்த எதிர்காலம் மேலாண்மை தான்.
வரும் நாட்கள்ல இப்போ இந்த மெட்ரோ போடுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்றதுனால குழிகள் நிறைய பறிக்கிறாங்கல்ல, இது ஃபியூச்சர்ல மழைக்காலங்கள்ல ஏதாவது பிரச்சனையா மாறுமா மாநகராட்சிகள்ல?
எதுக்குங்க குழி பறிக்கிறாங்க?
இல்லை, இப்போ மாநகராட்சியில் குழிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி தான் அந்த ஆள்மட்டம் வரைக்கும் தோண்டி தான் பில்லர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்.
நீங்கள் அது நகர்ப்புற வளர்ச்சியில் அத்தியாவசியமானது. நமக்கு வந்துங்க போக்குவரத்துக்கு வந்து நீர் போக்குக்கு எல்லா வழியிலையும் மேலாண்மை முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு மனிதர்களால் செய்யப்படுகிற செயல்ங்கிறாங்கல்ல, அந்த செயல்களை வந்து மேக்சிமம் முடிச்சாச்சு. இது இயற்கையோடு நம்ம போட்டியிட முடியாது, இயற்கையோட நம்ம போட்டி போட முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களை எல்லாத்தையும் பாதி ஜனங்களெல்லாம் நகர்த்த வேண்டியிருக்கும். அதெல்லாம் வந்து இன்றைக்கி முடியுங்களா? அதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் மேனேஜ்மெண்ட் கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற எக்ஸிஸ்டிங் இருக்கிற இப்போ நீர் கழிவு ஓடைகள் அது நீர் கழிவு என்ன தான் நம்ம கட்டின கட்டுமான பணியில் பண்ணியிருந்தாலும் 600 mm 700 mm மழை அடிக்கிறது அது வாங்க முடியாது. அந்த மாதிரி காலகட்டங்களில் சென்னையெல்லாம் அந்த மாதிரி மழை அதிகமாக இல்லாமல் இருந்து வேண்டிக்குவோம். ஏன்னா உங்களுக்கு இந்த வருஷம் தப்பிச்சிட்டோம், சென்னை தப்பிச்சிச்சு.
இப்பொழுது உள்ள மழையும் இனிமேல் பாதிப்பு இல்லை.
இல்லை, இப்போ இல்லை, ஒரு டாக் ஒன்று இருக்குது. இந்த வருஷம் ஏதாவது ஆபத்து வந்தால், இப்போ இது வந்து இந்த ஆட்சிக்கு வந்து கடைசி வருஷம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்துருச்சுன்னா ஆட்சி ஆரம்பித்த முதல் வருடம் கொஞ்சம் காப்பாற்றுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் லேக் ஆகும் அப்படிங்கிற மாதிரி.
அதில் அப்படிலாம் இருக்க முடியாதுங்க.
ஆ.
இது என்னென்னா பேரிடர் மேலாண்மைங்கிறது வந்துங்க ஒரு சிஸ்டம், அது ஒரு கட்டுமானம். அந்த கட்டுமானம் வந்து அது எந்த காலமும் ஃபெயில் ஆகாது, கட்டுமானம் ஃபெயில் ஆகாது. ஏன்னா மத்திய அரசும் இதில் வந்து பேரிடருக்கு நமக்கு வந்து நேரடி அவங்க தான் வச்சுருக்காங்க கையில். மத்திய அரசு, பிரைம் மினிஸ்டர், முதல்வர், பிரதம மந்திரி தான் இதுக்கு தலைவர், பேரிடர் குழு தலைவர் இப்போ நாட்டுக்கு, அப்புறம் மாநிலத்துக்கு முதலமைச்சர்.
ம் ம்
அதனால் நேரடி பார்வையில் தாங்க இதெல்லாம் இயங்குது. இது வந்து ஒரு மாறுபடாத ஒரு அதுக்கு ஒரு வார் ரூம்னு வச்சுருக்காங்க. அதாவது ஆபத்து காலத்துக்கு விவாதிக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்காங்க. எல்லா மாவட்ட நிர்வாகங்களும் நேரடி தொடர்பு. அதனால் யார் யார் என்ன செய்யணும், எங்கே ஆபத்து, என்ன என்னங்கிறது அங்கங்கே வானிலை அறிக்கைகள், அங்கேருந்து ஒவ்வொரு ஏரியாவில் உள்ள ஆபத்துகள் எல்லாம் வருது. நகராட்சி அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள்லாம் வருது. தகவல் வர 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 எப்படி மேலாண்மை பண்ணலாம், யாரை அனுப்பலாம், எந்த அனுப்பலாம், நம்மளால் முடியலாம் இராணுவத்தை கூப்பிடலாமா அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு போர்க்கால அடிப்படைனா தான் போர்க்கால அடிப்படை. போர்க்கால அடிப்படையில் எல்லாம் தயாராகுது.
ம்
அதுக்கு அதிகாரிகளும் 24 நேரமும் அவங்களும் போக முடியாது வீட்டுக்கு, அப்படிலாம் இருக்குங்க.
ம்
அது என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேலே மேலாண்மைக்கு ஃபெயில் ஆகும், இயற்கை வந்து தோக்கடிக்கும். ஏன்னா வானமண்டலத்தை நம்ம ஓவராக டிஸ்டர்ப் பண்ணிவிட்டோம், அதை தலையிட்டோம். ஏன் உமிழ்வு ஓவர் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு கூட, அதனால் வெப்பம், அதனால் அந்த நீரினுடைய கடலினுடைய தன்மை ஃபுல்லாக மாறி நீர் லிஃப்ட்டு மேலே மேகமாகிறது மாறுது. மாறி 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 எல்லாம் மாறிங்க. நமக்கு இயற்கையான உண்டான அந்த பருவநிலையிலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டோம். அதனால் இனிமேல் பருவநிலையை விட்டு நம்ம இயற்கையை விட்டு வெளியே போனோம்னா இயற்கையும் நம்மளை விட்டு வெளியே போயிருக்கு.
ம்
இயற்கையும் நம்மளை விட்டு வெளியே போயிருக்குது. எப்படி நான் என்ன வேணாலும் அடிப்பண்டா அவனே, நீ என்னடா பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இப்போ எதிர்த்தாக்குதல் இருக்குது.
ம் ம்
இயற்கை வந்து எதிர்த்தாக்குதல்.
ம் ம்.
இது மனிதர்கள் செய்த பாவத்துக்கு எதிர்த்தாக்குதல். மேலாண்மை நம்ம தான் பண்ணிக்கணும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.